ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான ஹெல்த் ட்ரிங்கோடு தாங்க வந்திருக்கோம். இந்த வெயில் காலத்துக்கு அவசியம் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு ட்ரிங்க்னா அது இந்த healthdrink தாங்க. வாங்க, இது என்ன ட்ரிங்க்கு, இதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னால் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு இப்போ நம்ம வெந்தயத்தை வச்சு தாங்க ஒரு healthdrink பண்ண போகிறோம். இதுக்கு நான் ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் ஒரு நாள் நைட்டு ஊற வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம முளைக்கட்டை ஒரு துணியில் கட்டி வச்சோம்னா இந்த அளவுக்கு நல்லா முளை விட்டு வந்துருங்க. இந்த முளை கட்டின வெந்தயத்தில் தாங்க ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. இதை வச்சு தாங்க நம்ம இன்றைக்கி ஒரு healthdrink பண்ண போகிறோம். முதல்ல முளைக்க வச்ச வெந்தயத்தை இதில் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. இதை நம்ம இப்போ கஞ்சி மாதிரி பண்ண போகிறோம். அதுக்காக ஸ்டவ்வில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அதை நல்லா கொதிக்க விட்டு வச்சுருக்கேங்க. அது கொதிக்கக்குள்ளேயே நம்ம முளைக்க வச்ச வெந்தயத்தை தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதை தாங்க இதோட சேர்த்துருக்கேன். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரையும் கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ தேங்காய் துருவல் ரெடி பண்ணிக்கலாங்க. நான் தேங்காய் துண்டுகளை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு அளவுக்கு சுக்கு சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாத்தையும் நம்ம பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ட்ரிங்க்குக்கு இனிப்பு சுவைக்காக நான் கருப்பட்டி எடுத்திருக்கேங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கருப்பட்டியை இந்த மாதிரி பொடி பண்ணி நம்ம இந்த ட்ரிங்க்கில் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா கொதிச்சு வரட்டும். கருப்பட்டியெல்லாம் நல்லா கரைஞ்சி வெந்தய வாசனையோடு நல்லா ஜம்முன்னு வந்துருங்க. இப்போ பாருங்கள், நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. பார்க்குறதுக்கு அப்படியே பாயசம் மாதிரி தாங்க இருக்கும். இதை நீங்கள் இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவலை இதில் சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். தேங்காயும் சுக்கும் சேர்க்கும்போது அதோடய ஃப்ளேவரே சூப்பராக இருக்குங்க. சுக்குக்கு பதிலாக நீங்கள் ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். இந்த வெயில் காலத்தில் வெந்தயக்களி கிண்டி சாப்பிட முடியல, எங்களுக்கு டைம் இல்லைங்கிறவங்க இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாங்க. இது நீங்கள் பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இந்த ட்ரிங்க் உங்களுக்கு ரெடி பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வரவும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நீங்கள் சூடாக குடிச்சு பார்த்தீங்கன்னா அப்படி கம கமன் வெந்தய வாசனையோட, ஆனால் உங்களுக்கு கசப்பே தெரியாதுங்க. நம்ம கருப்பட்டி சேர்த்துருக்கோம், தேங்காய் துருவல் சுக்கு எல்லாம் சேர்த்துருக்கோங்க. நல்லா சூப்பரான healthdrink. இதை நீங்கள் குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூட்னால் வரக்கூடிய வயிற்று வலி எல்லாமே போயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குட்டி சுட்டீஸ்க்கு கூட நீங்கள் இதை தாராளமாக கொடுக்கலாம்.
இந்த ஹெல்த் ட்ரிங்கோட வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.